Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் நார்மலான குழப்பமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்து, மீனா, சுருதி இவங்கெல்லாம் அந்த ஆவி பிடிக்கிற விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க கிச்சனில். அடுத்து பார்த்தோம்னா மனோஜுக்கு சந்தோஷி சார் ஃபோன் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தோம்னா ஷோரூம் திறக்க போகிறோம், அதனால் மலேசியாவில் திறக்கணும், இப்போ வந்து ரோஹிணியோட அப்பா அங்கே தானே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை அவர் வெளிநாடு வேறு ஊர் போயிருக்காரு, வரத்துக்கு ஒரு 6-7 மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போய் சொல்லி சமாளிச்சிடுறாரு. இப்போ ரோஹிணி கிட்ட வந்து அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொன்னோம்னா அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் உங்கள் மலேசியா மாமா அங்கே தானே இருக்காரு, அவருக்கு நீ ஃபோன் பண்ணு, நம்ம இது சம்மந்தமாக கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ ரோஹிணி இருந்துக்கிட்டு இந்த மலேசியா பிரச்சனை என்னை விடாதாட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்து முத்து மீனாவும் ஹாலில் போர்வையை போத்திக்கிட்டு ஆவி பிடிக்கிறாங்க. அதை பார்க்குற விஜயா ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்க சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் செம்மையாக விஜயாவை போட்டு கலாய்க்கிறாங்க. இப்படியே அவங்க பேசிக்கிட்டு அந்த பக்கத்து நின்றுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மனோஜ் வந்து அந்த சுடத்தண்ணி இதில் வந்து காலில் கொட்டிக்கிறாரு. அவர் ஒரு பக்கத்து கத்திட்டு கிடக்குறாரு, எங்களுக்கு ரூமே இல்லைல்ல, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, இப்படி ஹாலில் தான் எல்லாம் செஞ்சாகணும்னு சொன்னோமே சுருதியும் வந்து இப்போ முத்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ரவி இருக்கார்ல, அவரோட ஹோட்டலை காட்டுறாங்க. அங்கே சுருதி கூட வந்து அந்த சாப்பாடெலாம் பரிமாறுற வேலை பண்ணுறாங்கல்ல, அதனால் அவங்க கூட பார்த்தோம்னா அப்படியே ஒரு காமெடியாக போயிட்டு இருக்கு. ஆனால் இடையில இடையில பார்த்தோம்னா ரவிக்கும் சுருதிக்கும் ஒரு சண்டை வர மாதிரி சுச்சுவேஷனும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒருவேளை இவங்க உள்ளார சண்டை வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அடுத்து பார்த்தோம்னா முத்துவும் செல்வமும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி பார்த்தா அந்த வருண் இருக்காங்களா, அவங்க வந்து ஃபோன் பேசிக்கிட்டு பைக்கில் ஹெல்மெட் போடாமல் போய்கிட்டு இருக்காங்க. அதை வந்து முத்து வீடியோ எடுத்துடுறாரு. அடுத்து நோ பார்க்கிங்லேயும் நிறுத்திடுறாரு. ஆனால் செல்வம் வேணாம் வேணான்னு சொல்கிறாரு. இருந்தாலும் வந்து முத்து வந்து அந்த வேலையை செஞ்சிடறாரு. இப்போ பார்த்தா அப்படி அடுத்து நோ பார்க்கிங்கில் நிறுத்துறமே சங்கிலி எடுத்துகிட்டு போய் கேட்டை வீட்டு பூட்டுறதுக்கு கேட்டு பூட்டுறதுக்கு வந்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த வண்டியும் பூட்டிவிட்டு வந்துடுறாரு. இப்போ வந்து மறுபடியும் அந்த போலீஸ் வருண் இருக்கார்ல, அவர் வந்து வண்டி எடுக்கும்போது முத்து வந்து இந்த விஷயத்தை சொல்கிறாரு. இப்போ அவர் நேராக இங்கே வந்து பார்த்தா ரெண்டு பேத்துக்குள்ளார பயங்கரமாக வாக்குவாதம் நடக்குது. ஆனால் செல்வம் வந்து சமாதானம் தான் பேசுகிறாங்க. சுற்றி இருக்க மக்கள்லாம் வந்து நியாயம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் வீடியோ ஆதாரமாக இருக்கிறனால இப்போ அந்த வருண் போலீஸால் ஒன்றுமே பேச முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா செல்வம் வந்து முத்துக்கிட்ட இருந்து சாவி வாங்கிட்டு வேகமாக போய் அந்த பைக்கை திறந்து கொண்டு வந்து பைக்கெல்லாம் கொடுத்துட்டு இங்கே கிளம்பி போயிருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த வருண் போலீஸ் வந்து அந்த வந்துட்டு முத்துக்கிட்ட பாடுறா உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. முத்து வந்து இப்போ கூட பார்த்து எவ்வளோ திமிரா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோலாம் பார்த்தா உயர் அதிகாரி அடுத்து இன்ஸ்பெக்டர் இருப்பாங்களா அந்த மாதிரி யாருக்கும் அமுச்சு விட்டுறாராட்டு இருக்கு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரொமோவும் ஒன்று காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம ஏற்கனவே சொன்னதான், siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான கதை கிடக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இப்போதைக்கு பார்த்தா இது ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு கதையை ஒரு ஆவரேஜாக கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ அந்த பணம் தொலைச்சது அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கதையை பற்றி கொண்டு வரலாம், பேசலாம், பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.